விஜய் கட்சி தொடங்குறப்ப எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவர் கோட்பாட்டுல எங்க சறுக்கிறாரோ, அங்க எப்ப வந்து தடம் புரள்றாரோ அங்கதான் விமர்சனம் வைக்கணும்.
அப்ப கொள்கை கோட்பாடு தெரியாமலே நம்ம வந்து ஆதரிச்சது தவறு இல்லைங்களா?
கொள்கை ஆதரிச்சது இல்லை. ஸ்டாலின் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாரு, நாம் தமிழர் கட்சி செயல்படுத்துது அப்படின்னா இவ்வளவு காலமா வந்து பாஜகவின் பி டீம் தான், இப்ப திமுகவின் பி டீம் சொல்றாங்களே, இதெல்லாம் ஒரு அரசியலோட அரிச்சுவடி கூட தெரியாத ஒரு அடிமுட்டாள்தனம் அப்படின்னு சொல்றாங்க. ஊடகங்கள் வந்து தேவையில்லாத ஒரு கருத்துராகம். விஜய்க்கு வந்து 25 விழுக்காடு வாக்கு இருக்கு, 30 விழுக்காடு வாக்கு இருக்கு, 150 விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒண்ணு திணிக்கிறாங்க. விஜய் வந்தா யாருக்கு சேதாரத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு, விஜய் சேதாரத்தை ஏற்படுத்துவாரா இல்லையாங்கிறதான் கேள்வி வைக்கணும்.
இல்ல அப்படி திணிச்சா மக்கள் ஏற்க மாட்டாங்க.
அப்படி திமுக விமர்சிக்கிறார், அதிமுக விமர்சிக்க மாட்டேங்குது. இப்ப கவின்குமார் ஆணவ படுகொலைக்கு விஜய் ஏன் வாய்த்தார் அதுக்கு பேசினா ஒரு சமூக மக்களோட வாக்கு விழாது. அப்ப முழுக்க முழுக்க ஒரு கோட்பாட்டு அரசியல் இல்ல, சித்தாந்த அரசியல் இல்ல, சேவை அரசியல் இல்ல, மக்கள் அரசியல் இல்ல, முழுக்க முழுக்க வாக்கு அரசியல், விளம்பர அரசியல், லாப நட்ட கணக்கு. அப்ப இந்த அரசியல் எப்படி இருக்க முடியும்? நாம் தமிழர் கட்சிங்கிறது தனிச்சு போட்டி அப்படிங்கிற முடிவு நாங்க எடுத்த முடியும். ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பாஜக வந்து அதிமுக போகலன்னா அவங்க கூட்டணி குத்தி வச்சிருப்பாங்க, அந்த நோட்டு சீட்டு இதெல்லாம் பேசிருப்பாங்க. திமுக அரசியல் எதிரி, அது சித்தாந்த எதிரிங்கிறாங்க.
அரசியல் எதிரி, கொள்கை எதிரி.
அப்படின்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன மாதிரி? அஜித் நாளைக்கு வந்து நான் ரசிகர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு வந்தாலும் ஒரு கூட்டம் கூடும். அவர் வந்து நான் ரோட் ஷோ பண்றேன் அப்படின்னு வந்தாலும் கூட்டம் கூடும். சிவகார்த்திகேயன் வந்தா கூட்டம் கூடும், சூர்யா வந்தா கூட்டம் கூடும், டிடி வாசன் வந்தா கூட்டம் கூடும்.
இந்த கூட்டம் வந்து வாக்களிக்க ரெடியா இருக்கிறது.
கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல விஜய் அவர்களை சீமான் அவர்கள் விமர்சிச்சு பேசுறதுல வந்து விமர்சனமா பார்க்கப்படுது. குறிப்பா அந்த மூக்க முத்து அவர்கள் இறந்ததுக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கேட்டுட்டு வந்தப்ப, எதற்கு மூக்க முத்து அவர்கள் இறந்தது, அதுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்துறதா இருக்கட்டும், ஒரு துஷ்டி கேட்கறதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஸ்டாலின் அவர்கள்கிட்ட போய் ஏன் பேசணும்? அதே மாதிரி அவர் பேசினதுக்கு அப்புறமா விஜய் வந்து அட்டாக் பண்றதுக்கு ஒரு அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது முடிஞ்சு 2 நாளுக்கு அப்புறம் நடந்த கூட்டத்துல சீமான் அவர்கள் ரொம்ப நாள் விஜய் வந்து விமர்சிக்கவே இல்லை, மறுபடியும் விஜய் வந்து விமர்சிக்கிறாரு. திமுக தான் எதிரி, பாஜக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப ஆட்சிக்கே வராத விஜய் தன்னுடைய தம்பி விஜய் வரட்டும், அவருக்கு இல்லாத உரிமையா, தமிழன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது கொள்கை கூட்டம், அது ரசிகர் கூட்டம், சம்பந்தமே இல்லாம திடீர்னு விஜய் வந்து
அப்படி இல்லை, இதில் கேள்வியிலே பிழை இருக்கு. நான் அதை முதல்ல சொல்லிடுறேன். இதில் வந்து மூக்கா முத்து இறப்புக்கு போனது வந்து அன்னைக்கு இறந்து போன அன்னைக்கே போக வேண்டியது. இறந்து போன அன்னைக்கு வந்து நா முத்துக்குமாரோட அந்த ஒரு நிகழ்வு இருந்துச்சு. நா முத்துக்குமாருக்கு நினைவு வணக்கம் செலுத்துகிற மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அண்ணன் போயிட்டு வரலாம், அன்னைக்கு போக முடியல. அதனால அடுத்த நாள் போகிறாங்க. இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி இல்லைன்னா முதல் நாளே போயிருப்பாங்க, போய் அந்த உடலுக்கு மாலை போட்டு வந்திருப்பாங்க.
ம்
அங்கே போய் ஒரு மிஞ்சி போனால் சந்திப்பு வந்து 15லேருந்து 20 நிமிஷம் இருக்கலாம்.
ம்
அது எல்லாமே சந்திப்புங்கிறது அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது வெளிப்படை தான். ஏன்னா அங்கே எல்லாத்தையும் இந்த புகைப்பட கலைஞர்கள் இருந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. அங்கே எந்த அரசியலும் பேசப்படலை. தனிப்பட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக என்ன பேசுவாங்களோ பேசிட்டு ஒரு 10-15 நிமிஷத்துல கலைஞ்சு வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம்
இதில் வந்து ஸ்டாலின் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாரு, நாம் தமிழர் கட்சி செயல்படுத்துது அப்படின்னா இவ்வளவு காலமாக வந்து பாஜகவின் பி டீம்னாங்க, இப்போ திமுகவின் பி டீம் சொல்றாங்களே, இதெல்லாம் ஒரு அரசியல், அதாவது அரசியலோட அரிச்சுவடி கூட தெரியாத ஒரு அடிமுட்டாள்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவை கடுமையா மிக மூர்க்கமா எதுக்குறோம், மிக மூர்க்கமா எதுக்குறோம்.
ம்.
திமுகவுக்கு பல வகையில குடைச்சல். இங்க வந்து கருணாநிதிக்கு பேனாசில வைக்கணும் அப்படின்னு கருணாநிதிக்கு வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றப்ப, ஸ்டாலின் முடிவு பண்றப்ப அதை வலிமையா எடுத்து வைக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கினது அண்ணன் சீமான் தான். அப்ப அதுல எல்லாம் அவங்க பேசி எங்களை சமரசம் பண்ண முடியல, இதுல பேசி சமரசம் பண்ண போறாங்களா? விஜய் கட்சி தொடங்குறப்ப எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு தமிழர் தொடங்கி வரட்டும், மாற்று அரசுங்கிற இதோட வரட்டும் அப்படின்னு வரவேற்றோம். கட்சி தொடங்கின உடனே விமர்சிச்சது திமுக, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள். நாங்க விமர்சனம் பண்ணல. அவர் கோட்பாட்டுல எங்க சறுக்கிறாரோ, அங்க எப்ப வந்து தடம் புரள்றாரோ அங்கதான் விமர்சனம் வைக்கிறோம்.
அப்ப கொள்கை கோட்பாடு தெரியாமலே நம்ம வந்து ஆதரிச்சது தவறு இல்லைங்களா?
கொள்கை ஆதரிச்சது இல்லை, கட்சியை வந்து ஆதரிக்கிறோம், இது வந்து நல்ல ஆட்சியை கொடுக்கும் அப்படி வர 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 அப்படி சொல்ல கேட்கிற கேள்வியை எழுப்புறாங்க.
இல்ல அதீத ஆதரவு தான் தெரிஞ்சுது.
கேள்வி எழுப்புறப்ப வரட்டும், வரவேற்கிறோம். கட்சி தொடங்குறத வரவேற்கிறோம், கட்சி தொடங்குறத வரவேற்கிறோம். கொள்கை கோட்பாடு வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு முன்முடிவோட அணுகலை. கோட்பாடு குழப்பவாதமா இருக்கு, குறுக்கு சால் ஓட்டுறது போல இருக்கு. அப்ப எதிர்க்க வேண்டிய விமர்சனம் வருது, தேவை வருது, எதுக்கிறோம், விமர்சனம் பண்றோம். அதோட தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அப்ப இந்த இடத்துல வந்து திரும்ப திரும்ப ஊடகங்கள் வந்து தேவையில்லாத ஒரு கருத்துராக்கம் செய்யுது. விஜய்க்கு வந்து 25 விழுக்காடு வாக்கு இருக்கு, 30 விழுக்காடு வாக்கு இருக்கு, 150 விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒன்றை வந்து செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. இங்க வந்து தொடர்ச்சியா போராடுறோம், கல்லிறக்க சொல்லி, கல்லிறக்க தடையை நீக்க சொல்லி போராடுறோம். அதே போல வந்து மேய்ச்சல உரிமைக்காக ஆடு மாடுகளை மாநாடு போடுறோம். அப்புறம் அந்த தடையை மீறி போய் அங்க அங்க மாடை மேய்க்கிறோம். இப்படி எத்தனையோ முன்னெடுப்பு செய்யறோம். பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறோம், அங்க வீடுகள் இடிக்கப்படுது, அங்க போய் மக்களுக்கு ஆழத்தை சொல்றோம். இதுக்கெல்லாம் கிடைக்காத ஊடக வெளிச்சம் கவன ஈர்ப்பெல்லாம் விஜய்க்கு அதீதமா கொடுத்து மக்கள் மத்தியில ஒண்ணு திணிக்கிறாங்க. விஜய் வந்தா யாருக்கு சேதாரத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு. விஜய் சேதாரத்தை ஏற்படுத்துவாரா இல்லையாங்கிறதான் கேள்வி வைக்கணும்.
இல்ல அப்படி திணிச்சா மக்கள் ஏற்க மாட்டாங்களே.
அப்படி வர ஏற்க மாட்டாங்க வேற. இதுக்கு இந்த இடத்துல ஒரு போலியான கருத்துராக்கம் செய்யறப்ப இந்த திராவிட சண்டை, திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற சண்டைக்கு நடுவே இந்த குறுக்கு சாலை ஓட்டக்கூடிய இவங்களோட சண்டை போடணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறோம். இது திமுகவோட சந்திப்புக்கும் இதுக்கான சம்பந்தம் இருக்கு.
பெரியார் விடயத்துல மட்டும்தான் வந்து சீமான் அவர்கள் விஜய் வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாரு. எப்படி வந்து உனக்கு கொள்கை தலைவரானாரு, அவர்கிட்ட இருந்து என்ன நீங்க பெண்ணியம் கத்துக்கிட்டீங்க, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சந்திப்புக்கு அப்புறம் வந்து கொள்கை கூட்டமா இல்ல ரசிக கூட்டமா அப்படின்னு வரும்பொழுது நமக்கு
நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல அண்ணன் சீமான் சந்திப்புக்கு முடியே நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல பார்த்துருந்தா அங்க என்ன பேசணும்னு புரிஞ்சிருக்கும். அதுக்கு முடிய விமர்சிச்சுட்டு தான் இருந்தோம். அப்ப மட்டும் நான் கொஞ்சிக்கிட்டா இருந்தோம், இல்லை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம், எதுக்கு தான் இருந்தோம்.
ம்.
இப்போ முடிவு பண்ணிட்டோம். முதல்ல வந்து இந்த திராவிட தமிழ் தேசிய சண்டைக்கு முடிய இது சண்டையை இதை போட்டு முடிச்சு விட்டுறணும்.
ம்.
ஏன்னா உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்பெல்லாம் தேவையில்லாம மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையை வந்து சிலர் பண்றாங்க. கமலஹாசன் 2018 வந்தார். ஏற்கனவே 4 விழுக்காடு வாக்களப்பட்டார். அந்த கமலஹாசன் பெற்ற வாக்குல கிடைச்சது என்ன? அவர் திமுக போயிட்டார். அவர் கமலஹாசன் வராமல் இருந்திருந்தா அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த கவனமும் வந்திருக்கும், நாம் தமிழர் கட்சி வந்திருக்கும், பக்கம் வந்திருக்கலாம்.
ம்.
அப்ப அவர் ஒரு தேவையில்லாம ஒரு மடைமாற்ற ஒரு திரிவு வேலை செஞ்சது போல இவர் வர்றார். இவருக்கு எந்த கோட்பாட்டு தெளிவும் இல்லை, கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியா இல்லை, முழுக்க முழுக்க வாக்கரசில தாண்டி இவர் எந்த கணக்கும் இல்லை.
இப்ப வந்து திராவிட மொழி தான் கன்னடம், தமிழ் திராவிட மொழி தான், தமிழ்லேருந்து பிரிஞ்சு போனதான் கன்னடம் அப்படின்னு கமலஹாசன் சொல்றாரு.
ம்.
அந்த கமலஹாசனோட நியாயமான கருத்துக்கு, உண்மையான கருத்துக்கு கர்நாடகா எதிர்ப்பு. அவர் படம் ஓட விடாம அச்சுறுத்தல், மிரட்டல், கருத்துரிமைக்கு அங்க வந்து பங்கு விட வைக்கப்படுது. அந்த சமயத்துல ஏன் விஜய் வாய் திறக்கல? என்ன வாய் திறந்தா ஜனநாயகம் படம் அங்க ஓடாது. அப்ப அந்த கணக்கு. இப்ப கவின்குமார் ஆணவ படுகொலைக்கு விஜய் ஏன் வாய் திறக்கல? அது காரணம் அதுக்கு பேசினா ஒரு சமூக மக்களோட வாக்கு விழாது. அப்ப முழுக்க முழுக்க தொடங்குன நாள்ல இருந்து இப்ப திமுக விமர்சிக்கிறாரு, அதிமுக விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. காமராசரை கொள்கை வழிகாட்டுங்கிறாங்க.
ம்.
காமராசன் சொன்னாரு, ஒரே குட்டியில உரிய மட்டையினார் திமுகவையும் அதிமுகவையும். அவ ஒரு மட்டையை விமர்சிக்கிறீங்க, இன்னொரு மட்டையை விமர்சிக்கிறது இல்லை. ஏன்னா ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் பிளவுட்டுட்டா அதிமுக சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு.
கூட்டணி வச்சுக்கலாம். ம்.
அப்ப முழுக்க முழுக்க ஒரு கோட்பாட்டு அரசியல் இல்லை, சித்தாந்த அரசியல் இல்லை, சேவை அரசியல் இல்லை, மக்கள் அரசியல் இல்லை, கள அரசியல் இல்லை, முழுக்க முழுக்க வாக்கு அரசியல், விளம்பர அரசியல், இதே போல வந்து லாப நட்ட கணக்கு. அப்ப இந்த அரசியல் எப்படி இருக்க முடியும்?
இல்ல அதிமுக கூட சேரணுமா சேர வேண்டாமா அவங்க முடிவு பண்ணிக்கலாம் தான். இப்போ அதிமுக வந்து அப்படி ரெண்டு கட்சியும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைன்னு சொன்னா இந்த மட்டை மட்டும் விமர்சிக்கிறாரா அந்த மட்டை விமர்சிக்கல அப்படின்னா இப்ப நம்மளும் வந்து தேவைங்கிற பொழுது அதிமுக வந்து பயன்படுத்திக்கிறோம் தானே.
என்ன பயன்படுத்திக்கிட்டோம்?
இப்போ ஒரு இடைத்தேர்தலில் அதிமுக வந்து நிக்கல. இப்போ அந்த நேரத்துல சீமான் அவர்களும் சரி உங்களுடைய பேச்சாளர்கள் எல்லாருமே வந்து அதிமுக வாக்குகளையும் கவரும் விதமா தானே பேசுனாங்க. அந்த நேரத்துல அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு போராட்டம் பண்ணாங்க.
ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
அந்த போராட்டத்துக்கும் கட்சியில இருந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
வர்றேன், நான் போனேன், நான் சொல்றேன்.
நீங்களும் கூட போயிருந்தீங்க.
அதாவது அங்க போராட்டம் வந்து நடந்தது வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய அந்த மரணங்களுக்கு எதிராக.
ம்.
அந்த சிக்கலை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை அடிப்படையில் அந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு வழங்குது.
ம். இல்ல அது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து ஒழுங்கா நடத்தல.
ராகுல் காந்தி வர முடிச்சிடறேன், அதையும் சேர்த்து அதையும் கண்டிக்கிறோம். அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டிக்கிறோம். அதே போல ராகுல் காந்தி பதவி நீக்கம் செய்யப்பட்டதையும் கண்டிச்சோம். ராகுல் காந்தி என் இனத்தோட பகைவன், என் இனத்தை கொண்ட கொடுகோலை.
ஆனா களத்துக்கு போய் நிக்கல.
வர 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 நான் முடிச்சிடறேன்.
அதே மாதிரி திமுக எம்எல்ஏக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்திருந்தா நாம் தமிழர் கட்சி களத்துல போய் நின்றுருக்குமா?
கட்டாயமா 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 கண்டிச்சிருப்போம். இதுல இப்ப இன்னொரு செய்தி சொல்றேன். இதுல அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கல. நாம கேட்டது அதிமுகவோட வாக்காளர்கள் தொகுப்பா இருக்காங்க.
ம்.
அவங்க வாக்கு யாருக்கு செலுத்துங்கிறத முடிவு பண்ணல. அப்ப வாக்கு செலுத்துறப்ப திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவோட பிரதான முழக்கம். அப்ப திமுக எதிர்ப்பையும் உள்ளடக்கியதான் நாம் தமிழர் கட்சி. அப்ப அதிமுகவோட வாக்காளர்கள்ட்ட நீ பாக்குறப்ப உனக்கு பொது எதிரி ஓட்டு போடு அப்படின்னு அந்த தேர்தல் களத்தை கேட்டோம். மற்றபடி அதிமுக கட்சிகிட்ட போய் எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்ல வந்து ஜெயக்குமாருக்கோ போய் தூது விட்டு அவங்கள போய் சந்திச்சு ஆதரவு வழங்கல.
ம்.
அப்ப நாங்க வந்து அங்கேயும் தெளிவாக தான் இருந்தோம். இன்னும் சொல்ல போனா அந்த விக்கிரவாண்டி தேர்தல் களத்துல திமுகவையும் அதிமுக விமர்சிச்சோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றப்ப கடற்கரையில வந்து சமாதி இருக்காதுன்னு சொன்னப்ப ஜெயலலிதா சமாதி இருக்கும், எம்ஜிஆர் சமாதி இருக்கும், கருணாநிதி சமாதி மட்டும் தான் இருக்காதுன்னு சொல்லல, எல்லா சமாதியும் தூக்கப்படும் தான் பேசினார்.
அப்ப அங்க சமரசமே பண்ணலையே.
இல்ல இது ஆனா அவங்க கூட உங்களுக்காக நான் அப்ப ஓட்டு கேட்கறதுமே வந்து திமுக தானே பொது எதிரி. அப்ப பொது எதிரின்னு திமுகவை நீங்க நிறுத்திட்டீங்கனாலே நீங்களும் அதிமுக ஒரே கோட்டை நிக்கிற மாதிரி தானே வந்துரும்.
இல்ல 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 அந்த தேர்தல் காலத்துல போட்டி போடல. அந்த தேர்தல் காலத்துல அதிமுக போட்டி போடல. போட்டி போடலங்கிறப்ப அந்த இடத்துல சொன்னோம் அதிமுக வாக்காளர் இருக்கிறாங்க, அவங்கள வந்து நான் வாக்கு செலுத்தன்னு சொன்னோம். அவ்வளவுதான். ஏன் திமுக வந்து அதிமுக வாக்காளர்ட்ட வாக்கு இல்லையா? இல்ல திமுக வச்சிருந்த அமைச்சர் பெருமக்கள் வந்து அதிமுக காரங்களும் எங்களுக்கு தான் போடுவாங்கன்னு சொல்லலையா?
ம்.
அது ஒரு யுக்தி, ஒரு வியூகமே ஒழிய அதை ஒரு சமரசம் இல்லை. இதுல விஜயை ஒப்பிடுறப்ப நாம் தமிழர் கட்சிங்கிறது தனிச்சு போட்டி அப்படிங்கிற முடிவு நாங்க எடுத்த முடிவு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கூப்பிட்டார், 2024 கூப்பிட்டாரு, 26 கூப்பிட்டாரு, வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனா அது எடுக்க முடியாதுங்கிற திட்டவட்டமான ஒரு முடிவுல நாங்க தனிச்சு நிற்கிறோம்.
ம்.
ஆனா அங்க தவெக பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பாஜக வந்து தவெக இது அதிமுக போகலன்னா அவங்க கூட்டணி கொடுத்து வச்சிருப்பாங்க, அந்த நோட்டு சீட்டு இதெல்லாம் பேசியிருப்பாங்க.
ம்.
அது எல்லாம் உடன்பட்டு வந்திருந்தா அதிமுகவோடு தவெக போயிருக்கும். இதுல திமுக கள எதிரிங்கிறாங்க, அதாவது திமுக அரசியல் எதிரி, அது சித்தாந்த எதிரிங்கிறாங்க, கொள்கை எதிரிங்கிறாங்க.
அரசியல் எதிரி, கொள்கை எதிரி.
அப்படின்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன மாறுபாடு? அதிமுக எல்லாத்தையும் இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய தீமைகளை எல்லாத்தையும் கடந்த காலம் செஞ்ச கட்சி தான் அதிமுக. அதிமுகவோடு எப்படி அவங்க இணக்கப்பாடு இருக்கிறாங்க? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? ஒரு மோசமான ஆட்சி கொடுத்த கட்சி இல்லையா? இப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட தாயார் வந்து தாவேக்கால் இருக்கிறாங்க.
இல்ல அத நம்ம வாக்கு கேட்கிற ஸ்ட்ராட்டஜி மாதிரி அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருந்துட்டு போட்டுமே.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நான் எனக்கு நோக்கம் வந்து தேர்தலில் லாப நட்ட கணக்கு, வெற்றி தோல்வி, இதுதான் நோக்கம்னா அதை அறிவிச்சுட்டு நீங்க தாராளமா போங்க. குறைந்தபட்சம் நேர்மை இருக்கும். நான் ஊழலுக்கு எதிராக இருக்க போறேன், நான் வந்து இந்த அநியாயத்துக்கு அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிராக நிற்க போறேன்னா பாஜகவோடு மறைமுக உறவு வைத்திருக்கக்கூடிய திமுகவை பேசுகிற நீங்கள் பாஜகவோடு நேரடி உறவு வைத்திருக்கக்கூடிய அதிமுக ஏன் பேசல? ரெண்டையும் பேசுங்கிற. அப்ப இந்த பேசாததுக்கு பின்னாடி ஒரு கணக்கு ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றேன்.
இல்ல இப்போ ஓட் பேங்காவே தாவேக்காவினுடைய ஓட் பேங்க்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. இளைஞர்கள், விஜய் ரசிகர்கள், நாம் தமிழர் கட்சி.
விஜய்க்கு வாக்கு வங்கி இருக்கா இல்லையாங்கிறத வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம பேச முடியும். இப்ப நாம் தமிழர் கட்சி 2024 பார்லிமெண்ட் தேர்தலை எதிர்கொண்டோம்.
இல்ல 10% 12% இல்லைனாலும் ஒரு 3%ன்னு கூட வச்சு.
வர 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 2024 பார்லிமெண்ட் தேர்தலை வந்து நம்ம எதிர்கொண்டோம். அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டி தேர்தல். இந்த ஈரோடு கிழக்குல வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்றப்ப நம்ம விஜய்க்கு எதிரான நிலைப்பாடு எடுத்துட்டோம். விஜய்க்கு எதிரான விஜய் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே போல ஈரோடு கிழக்குல விஜய் யாரை கொள்கை வழிகாட்டி சொன்னாரோ அதே ஈவராக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அந்த தேர்தல் களங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வாக்கு விழுக்காட்டுல பின்னாடி வந்துச்சு?
ம்.
விஜயோட வாக்கு எங்க போச்சு? அந்த வாக்கு வந்து ஒண்ணு வந்து அவங்க ஓட்டே போடல, வாக்கு விழுக்காடு வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா
ம். இல்ல அவங்களே இன்னும் பெரியாரை வந்து முழுமையா உள்வாங்கல. அவங்க இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
சரி, அந்த கொள்கை வழிகாட்டி விட்டுருங்க. நீ குறைந்தபட்சம் திமுக அதிமுக நாம் தமிழர் கட்சி ஒரு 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 புரிதல் இருக்கும்ல. அப்ப நான் ஓட்டு திமுகவுக்கும் போட மாட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கும் போட மாட்டேன்னா நீங்க தேர்தலை புறக்கணிப்பு செஞ்சீங்களா இல்ல நோட்டாவுக்கு போட்டீங்களா? அந்த வாக்கு எங்க போச்சு? விக்கிரவாண்டி தேர்தல் காலத்துல தாவேக்கான் வாக்கு எங்க போச்சு?
ம்.
இங்க ஈரோடு கிழக்குல தாவேக்கான் வாக்கு எங்க போச்சு?
அப்ப இந்த ஒரே மாதிரியான ஓட் பேங்க் ரெண்டு கட்சி இருக்குங்கிறத நீங்க முழுமையா ஏற்கவே இல்லை.
தாவேக்காவுக்கு வாக்கு வங்கி இருக்குங்கிறத வந்து அந்த முடிஞ்ச பிறகு தான் நம்ம முடிவுக்கு வர முடியும். ஊடகங்கள் வந்து இயல்பா விட்டுட்டாலே இங்க வந்து தாவேக்காங்கிற ஒரு ஊதி பெருசாக்கப்பட்ட அந்த பலூன் உடஞ்சிரும்.
ம்.
ஊடகங்கள் ஊதி பெருசாக்கி பெருசாக்கி மக்கள் மத்தியில வந்து பூதாகரப்படுத்தி காட்டுறதான் பிரச்சனை.
அப்ப இந்த வாக்காளர் நம்ம கிட்ட இருக்க இந்த விஜய் வாக்காளர்கள், விஜய் ரசிகர்கள் நம்மளுக்கு வாக்காளரா இருந்தவங்க தாவைக்காக்கு போயிடுவாங்க, அதனாலதான் விமர்சிக்கிறாங்க அப்படிலாம் இல்ல.
நாம் தமிழர் கட்சி 100 விழுக்காடு அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டம். இங்க வந்து அதாவது யார் எதிரி யார் நண்பன் என்ன கோட்பாடு எல்லாருக்கும் தெரியும். தாவேக்காங்கிறது முழுக்க முழுக்க ரசிகர் மன்றத்தோட பேரை கட்சியா மாற்றி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிய அங்க வந்து மேல மேல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எதுவும் தெரியல. அது ஆதவ இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இல்ல மற்ற யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு அடிப்படையான புரிதல் கிடையாது. அங்க ஆளுமைகள் கட்சியில வந்து ஆளுமையா ஒரு கருத்தியல் சார்ந்து பேசுவாங்க, ஒரு கொள்கையை தெளிவு இருக்கும், ஒரு கோட்பாட்டில் வந்து தெளிவா வைப்பாங்க, அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்துரைப்பாங்க, வரலாற்று பின்பலம் தெரியும். அப்படி இப்படி யாருமே இல்லைங்க. அது அரசியல்படுத்தப்படாத ஒரு ஒரு கூட்டமாக தான் இருக்குது. அப்ப அது வந்து நாம் தமிழர் கட்சியோட எப்படி ஒப்பிட முடியும்?
சரி, அப்போ விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு?
அதெல்லாம் வரட்டுங்க, இருக்க வாக்கு வங்கி இருக்கா இல்லையாங்கிறத தேர்தல் முடியட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ ஊடகங்கள் வந்து தேவையில்லாம இவ்வளவு விழுக்காடு இருக்கு அவ்வளவு விழுக்காடு இருக்குங்கிறதெல்லாம் ஒரு மிகைங்கிற சொல்றதை விட ஒரு போலியான கருத்துவாக்கம்.
ம். ம்.
விஜய்க்கு ஆதரவாக ஊடகங்கள் ஒத்து ஊதுது
இல்ல, சின்ன சின்ன செய்திகளையும் ஊடகங்கள் பெருசுபடுத்துறாங்கன்னு ஓகே.
அப்படிலாம் இல்லையே.
ஆனா இளைஞர்கள் கூட்டம் வந்து அங்க இருக்குங்களா? பெரியவர்கள் வாக்கு இல்லைனாலும் இளைஞர்களோட வாக்கு.
அதாவது திரைத்துறை சார்ந்த இப்போ விஜய் மட்டும் இல்லை, அஜித் நாளைக்கு வந்து நான் ரசிகர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு வந்தாலும் ஒரு கூட்டம் கூடும்.
ம்.
அவர் வந்து நான் ரோட் ஷோ பண்றேன் அப்படின்னு வந்தாலும் கூட்டம் கூடும். சிவகார்த்திகேயன் வந்தா கூட்டம் கூடும், சூர்யா வந்தா கூட்டம் கூடும். ஏன் நடிகருக்கு போறீங்க?
ம்.
டிடி வாசன் வந்தா கூட்டம் கூடுது, ஜி கே முத்து ஜிபி முத்து தான் கூட்டம் கூடுது.
இந்த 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 கூட்டம் வந்து வாக்களிக்க ரெடியா இருக்கிற கூட்டம்.
கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது, மாறவே மாறாது. இப்ப திமுக ஓட்டு போடுறவன் அதிமுக ஓட்டு போடுறவன் விஜய் வந்தா பார்க்க மாட்டானே?
ம்.
இங்க பெரியார் திடலுக்கு வந்து விஜய் மாலை போட போறாரு. அங்க ஒருத்தர் வந்து அலைபேசி எடுத்து இப்போ தன் படம் எடுக்கிறாரு. அந்த தன் படம் எடுக்கிறப்ப அந்த அலைபேசியில பார்த்தா ஸ்டாலின் படம் இருக்கு, ஆனா விஜயோட படம் எடுக்கிறாரு. ஏன்னா அது வந்து ஒரு திரை கவர்ச்சி.
ம்.
நடிகரை பார்க்குறப்ப ஒரு ஒரு வியப்பு இருக்கும், ஒரு ஆச்சரியம் இருக்கும், அவரை பக்கத்துல பார்க்குறமேங்கிற ஒரு ஈர்ப்பு இருக்கும், அது இருக்கத்தான் செய்யும். கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது. 2011 வந்து விஜயகாந்துக்கு எதிராக வந்து வடிவேலு பரப்புரை பண்றாரு, தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்றாரு, பெரிய கூட்டம் வந்துச்சு. ஆனா அது எல்லாம் அப்படியே ஓட்டா மாறிச்சா?
ம்.
அதெல்லாம் மாறல. அதனால வந்து கல யதார்த்தம் வேற மாதிரி இருக்கும். கமலஹாசன் சொன்னார்ல இப்ப மிக அண்மையில, அதாவது ரசிகர் வேறு வாக்காளர் வேறுன்னார். அதை 26க்கு பிறகு விஜய் சொல்லுவார், இல்ல விஜய் உணர்வார்.
நன்றி.